வணக்கம், welcome to Tenkasi Properties. நாம் இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் செங்கோட்டை பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே ஒரு சூப்பரான மெயின் ஏரியாவில் ஒரு வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வடக்கு பக்கம் அமைஞ்சிருக்குது இந்த வீடு. 2 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1500 சதுரடியில் கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு வீடாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் நீங்கள் இருந்துக்கிட்டு மாடியில் ரெண்டலுக்கு விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வீடை மொத்தமாக வாங்கிட்டு ஃபுல்லாகவே இந்த வீட்டை ரெண்டலுக்கு விட்டுக்கலாம். சூப்பரான ஏரியாவில் மெயின் ஏரியாவில் அமைஞ்சிருக்குது செங்கோட்டையில். கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன். இது ஹால், ரைட் சைடில் ஒரு பெட்ரூம், லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம், அதுக்கு அடுத்து ஒரு கிச்சன் அமைச்சிருக்காங்க. வடக்க பக்கம் அமைஞ்சிருக்குது இந்த வீடு. இந்த ஏரியாவில் 2 BHK வீடு 5000 ரூபாயிலிருந்து 5500 ரூபாய் வரைக்கும் போகுது. 1 BHK வீடு 4000 to 4500 ரூபா ரெண்டல் போய்கிட்டு இருக்குது. ஒரு சூப்பரான ஏரியாவில் சூப்பரான வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒரு 5 வருஷம் 6 வருஷம் பழைய வீடு ரெனோவேஷன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. நம்ம செங்கோட்டை மெயின்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்க. ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் அவைலபிள் உண்டு. நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களை பேங்க்கில் உங்க லிங்க் பண்ணி விட்ருவோம். லோவஸ்ட் இன்ட்ரெஸ்ட்லேயே உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. வீட்டோட கிச்சன் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க வீட்டோட கிச்சன். செங்கோட்டையில் இந்த ப்ராப்பர்ட்டி இந்த வீடு மட்டும்தான் சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது இல்லாமல் புளியரையில் நம்மகிட்ட ஒரு சூப்பரான வீடு, புது வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கு. இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன், நல்ல பெரிய ஹால், அதுக்கப்புறம் ஒரு பெட்ரூம் ஒரு கிச்சன், மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பரான வீடு, ஒரே பட்ஜெட்டில் 2 வீடு. நீங்கள் ஒரு வீடு வாங்கினீங்கன்னா ரெண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். மாடியில் ரெண்டல் விட்டுக்கலாம், அல்லது அண்ணன் தம்பியாக இருந்தால் கீழே ஒரு ஆள் மேலே ஒருத்தங்க இருந்துக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி நம்ம செங்கோட்டை மெயின்லேயே அமைஞ்சிருக்குது.